வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். ஆரிக்கம்பேடு அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் அரங்கம் திறப்பு விழா மற்றும் நன்றி தெரிவிக்கும் விழா. திருவள்ளூர் மாவட்டம் சென்னை அம்பத்தூரை அடுத்த ஆரிக்கம்பேடு அரசு உயர்நிலைப்பள்ளி வளாகத்திற்குள் கட்டி முடிக்கப்பட்ட அரங்கம் திறப்பு மற்றும் நன்றி தெரிவிக்கும் விழா கடந்த பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. ஆரிக்கம்பேடு அரசு பள்ளியின் தரம் உயர நாளும் கடுமையாக உழைத்து வருபவரும் மாணவர்கள் வெற்றிக்கு நம்பிக்கையோடு வழிகாட்டி வரும் பள்ளியின் தலைமை ஆசிரியருமான திரு ஆர் ஜெயராமன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவின் முதலாவது நிகழ்வாக தொழிலதிபர் ஜே ஆர் ஜி இண்டஸ்ட்ரீஸ் உரிமையாளர் ஆர் நடராஜன் மற்றும் உமா நடராஜன் அவர்களால் ரூபாய் எண்பதாயிரம் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்ட அரங்கம் திறப்பு மற்றும் நன்றி தெரிவிக்கும் விழா நடைபெற்றது. பள்ளியின் புரவலர் திட்டத்திற்கு இவர் ரூபாய் பத்தாயிரம் நன்கொடையாக வழங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக தொண்டுள்ளம் கொண்ட திரு ஆகாஷ் மற்றும் திரு சுபாஷ் நண்பர்கள் இணைந்து ரூபாய் எழுபதாயிரம் மதிப்பீட்டில் பள்ளிக்கு தேவையான ஒலிபெருக்கியை நன்கொடையாக தந்தமைக்கு பள்ளியின் சார்பாக நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவில் எஸ்எம்சி கல்வியாளர் திரு அறவாளி, பள்ளி மேலாண்மை குழு தலைவி மகாலட்சுமி மற்றும் சுமித்ரா, ஜெயலட்சுமி, சங்கரேஸ்வரி மற்றும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் அனைவரும் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.
வாய்ப்பு வடை மாதிரி நம்ம தான் தேடி எடுக்கணும். பீஸா மாதிரி ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கு வராது. எதுக்கு இவ்வளோ நேரம் சொல்கிறேன்னா, யார் ஒருத்தர் வாய்ப்பை பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னால் வர்றது அத்தனையும் தேடி வந்து சேரும். சரி சார், இதெல்லாம் எனக்கு எதுக்கு சார்? இதெல்லாம் நமக்கு தான். நமக்கு அப்புறம் நம்மள மாதிரி பல ஆயிரம் மாணவர்கள் இந்த பள்ளியில் படிச்சுட்டு மேலே வருவாங்க. நம்ம சாருக்கு திருப்பி என்ன செய்யணும் அப்படின்னா, நல்லா படிக்கணும், நம்முடைய வீட்டில் நல்ல பேர் எடுக்கணும், பள்ளியில் நல்ல பேர் எடுக்கணும், சமுதாயத்தில் நல்ல பேர் எடுக்கணும். இது மாதிரி நீ என்ன பண்ணணும், நாளைக்கு பெரிய தொழிலதிபராக வளர்ந்து கொட்டி கொட்டி பின்னாடி என்ன பண்ணணும், எல்லாருக்கும் செய்யணும். இதுதான் நம்ம கற்றுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நல்ல பாடம். சரியா? மீண்டும் ஒரு முறை ஐயாவுக்கு சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார். உங்களுடைய வள்ளல் தன்மை தொடர்ந்துட்டே இருக்கணும். இன்னும் நமக்கு என்ன நிறைய தேவைகள் இருக்குது. தேவை அறிஞ்சு எப்போ போய் கேட்டாலும் ஐயா வந்து மனம் வந்து செய்வாங்க. அப்படியே செய்யலாலும் ஐயாவை கூட்டு போயிட்டு ரெக்வஸ்ட் பண்ணிட்டு உங்க முன்னாடி ஐயா வர வச்சு இது மாதிரி ஒவ்வொரு முறையும் பெருமைப்படுத்துறதுக்கு நானும் எஸ்எம்சியும் நம் நீங்களும் தயாராக இருக்குன்றத ஐயா முன்னாடி மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன்.
அதுக்கப்புறம் இது மாதிரி கொடையுள்ளம் கொண்ட, தொண்டுள்ளம் கொண்ட, வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல்கள் உங்க கண்ணு முன்னாடியே நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அத்தனை பேருடைய அஹ், கொடையாலும் தான் நம்ம பள்ளி என்னது திருவள்ளூர் மாவட்டத்தில், தமிழ்நாட்டில் மாடல் ஸ்கூலாக இட்டு வரணும் தான் என்னுடைய மிகப்பெரிய உயர்ந்த நோக்கம், கனவு. அடுத்த பத்து ஆண்டுகளில் இங்க இருக்கக்கூடிய உங்களை யாரோ ஒருத்தர் ஐஏஎஸ், யாரோ ஒருத்தர் ஐபிஎஸ், யாரோ ஒருத்தர் டாக்டர், யாரோ ஒருத்தர் சொல்ல முடியாது, இங்கேயே இதே பள்ளிக்கு ஆசிரியராக வரலாம். இன்னும் ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு காலம் கழிச்சு இதே பள்ளிக்கு தலைமை ஆசிரியராக வரலாம். இன்னும் செ- என்ன பண்ணலாம், செழிப்பா செய்யலாம், செழிப்பா செய்யலாம். அதுக்குண்டான அத்தனை திறன்களும் உங்ககிட்ட கொட்டி கிடக்குது அப்படின்றத மீண்டும் ஒரு முறை சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.